Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக மூணு பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக பைபாஸ்லேருந்து வெறும் நூறு மீட்டரில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் ஆயிரத்தி இரநூத்தம்பது அந்த அளவில் இருக்குங்க. வடக்கு திசையில இருக்குங்க, கிழக்கு திசையிலையும் பிளாட் இருக்குங்க. மொத்தம் மூணு பிளாட் இருக்குங்க. வடக்கு திசையில இருக்குங்க, கிழக்கு திசையில இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவலோடங்க. உங்களுக்கு மெயின் ரோடு முப்பத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. கட் ரோடு உங்களுக்கு இருபத்தி மூணு அடி ரோடுங்க. ஒரு சதுர ரேட்டு ஆயிரத்தி எழுநூற்றம்பது, ஆயிரத்தி அறுநூற்றம்பது ரூபாங்க. ரெண்டு ரேட்டில் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைங்க. சுற்றியும் காம்பவுண்ட் வசதியோட சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. பைபாஸ்லேருந்து வெறும் நூறு மீட்டருங்க. தங்கவேல் காலேஜுக்கு அப்படியே ஒட்டியே இந்த ஒரு இடம் வந்திருக்குங்க. கண்டிப்பாக இடத்த கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. ஒவ்வொரு பிளாட்டும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது அந்த அளவில் இருக்குங்க. வடக்கு திசைங்க. டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குங்க. முப்பத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.